அனைவருக்கும் அன்புடன் வணக்கங்கள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் 49 காலமறிதல் அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து கடைசி குறள், குறள் எண் 490 தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுவரையிலும் யார் யாரெல்லாம் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருக்குறள் அப்படி படிச்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். ஏதாவது ஒரு புது விஷயத்தை நீங்கள் கற்றுக்குவீங்க. நீங்கள் அதை படித்து மனப்பாடம் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. அதோட பொருள் என்ன, என்ன சொல்ல வராங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலும், இன்றைக்கி அது உங்களுக்கு உபயோகமாக இல்லாவிட்டாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் கண்டிப்பாக படித்தது கற்றது கண்டிப்பாக உதவும். என்னோட குறள் பார்க்கலாம் வாங்க. கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. கொக்கு அப்படின்னா கொக்கு எனும் பறவை, ஒக்க அப்படின்னா ஒத்திருக்க, கூம்பும் அப்படின்னா வாய்ப்பு ஒடுங்கிய, பருவத்து அப்படின்னா காலத்தில், மற்று அப்படின்னா அவ்வாறின்றி, அதன் அப்படின்னா அதனுடைய, குத்து அப்படின்னா கொத்துதல், ஒக்க அப்படின்னா ஒத்திருக்க, சீர்த்த இடத்து அப்படின்னா வாய்த்த காலத்தில். இதனுடைய விளக்கம் பாருங்க. பொறுத்திருக்கும் காலத்தில் கொக்கு போல் அமைதியாக இருக்க வேண்டும். காலம் வாய்த்த போது அதன் குத்து போல் தவறாமல் முடிக்க வேண்டும். பொறுத்திருக்கும் காலத்தில் கொக்கு போல் அமைதியாக இருக்க வேண்டும். காலம் வாய்த்த போது அதன் குத்து போல் தவறாமல் செய்து முடிக்க வேண்டும். இதோடைய விளக்கம், கொக்கை போலவே உரிய பருவத்திற்கு காத்திருந்து மேலும் அது குத்தி எடுப்பதை போல சரியான இடத்தை பயன்படுத்த வேண்டும். பொறுத்திருக்கும் காலத்தில் கொக்கு போல் அமைதியாக இருக்க வேண்டும். காலம் வாய்த்த போது அதன் குத்து போல் தவறாமல் செய்து முடிக்க வேண்டும். ஒடுங்கி இருக்க வேண்டிய நேரத்தில் கொக்கை போல ஒடுங்கி இருக்க வேண்டும். செயற்படும் நேரம் வந்தபோது கொக்கு தவறாமல் தன் இரையை குத்தி பிடிப்பது போல் பிழையின்றி செய்து முடிக்க வேண்டும். காலம் கைகூடும் வரையில் கொக்கு போல பொறுமையாக காத்திருக்க வேண்டும். காலம் வாய்ப்பாக கிடைத்ததும் அதன் குறி தவறாமல் குத்துவது போல் செய்து முடிக்க வேண்டும். எப்படி ஒரு கொக்கு பொறுமையாக அந்த ஆற்றிலேயோ குளத்துலேயோ இங்கே நீங்கள் பார்க்குற வயல்லையோ எவ்வளவு அமைதியாக அதோட இரை வர வரலையோ காத்திருக்குதோ அந்த மாதிரி அவ்வளவு பொறுமையாக காலம் கைகூடி வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், மிகவும் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கான காலம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த நேரத்தில் நம்ம போயிட்டு சண்டையிடுவதனால் நமக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்காது.
நமக்கான காலம் எப்பொழுது வரும், நமக்கு தேவையானது எப்பொழுது கிடைக்கும், அந்த நேரம் அந்த காலத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். எப்படி கொக்கு வந்த உடனே ஒரு மீன் இதுதான் நம்மளுடைய வெற்றி, இந்த மீனை தான் நம்ம பிடிக்கணும், இந்த மீன் நமக்கு உணவுக்கு இரைக்கு சரியாக போகும் அப்படின்னு அது நினைக்குதோ அந்த மறு கணமே அதை என்ன பண்ணும், சரியாக மிக மிக சரியாக என்ன பண்ணும், அந்த கொக்கோட இரையின் மேலே அதோட வாயால் என்ன பண்ணும், கொத்து இல்லைங்களா, அது கொத்தி பிடிச்சிரும் அந்த இரையை. அந்த மாதிரி தான் பொறுத்திருக்கும் காலத்தில் கொக்கு போல் அமைதியாக இருக்க வேண்டும். காலம் வாய்த்த போது அதன் குத்து போல் தன்னுடைய இரையின் மேலே அது செய்கிற ஒரு தாக்குதலை போல சரியான தாக்குதலை செய்து நமக்கு தேவையானதை செய்து கொள்ள வேண்டும். ஒடுங்கியிருக்க வேண்டிய நேரத்தில் கொக்கை போல் ஒடுங்கி காத்து இருக்க வேண்டும். செயற்படும் நேரம் வந்தபோது கொக்கு தவறாமல் தன் இரையை குத்தி பிடிப்பது போல் பிழையின்றி செய்து முடிக்க வேண்டும். அதைத்தான் அழகாக திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காரு பாருங்க. கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. நன்றி. நாளை மீண்டும் வேறு ஒரு திருக்குறளுடன் சந்திப்போம்.